ඒකත් එක්කම පුත්තලම දිස්ත්‍රික්කයේ
புத்தளம் மாவட்டத்தின் வண்ணாத்திவில்லு மற்றும் கரைத்தீவு மற்றும் சின்ன நாகவில்லு பகுதிகளில் தொடர்ந்தும் வெள்ளம் தேங்கி நிற்கின்றது. 5 அடிக்கு மேல் வெள்ளம் தேங்கி நிற்கின்றது. எந்தவித வசதியும் தமக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அது தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளீர்களா?
අවධානය යොමු වෙලා තියෙනවද?
පුත්තලම් දිස්ත්‍රික්කයේ ප්‍රශ්නයක් තිබෙනවා. විශේෂයෙන්ම අපි මේක සාකච්ඡා
புத்தளம் மாவட்டத்தில் பிரச்சினை இருக்கிறது. விசேட காரணமாக கருதி இது தொடர்பில் கலந்துரையாடினோம். 1,23,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதில் 94,424 குடும்பங்கள் 25,000 ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதி பெற்றுள்ளன. டிசம்பர் மாதம் 29ஆம் தேதியாகும் போது 80,535 குடும்பங்களுக்கு 25,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளது. 13,889 பேருக்கு மேலும் 25,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்க வேண்டியுள்ளது. அதற்கமைய 85.25% புத்தளம் மாவட்டத்தில் 25,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளது. நீங்கள் கூறியதை போன்று இங்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. வெள்ளம் வடிந்தோடுவதில் தாமதம் நிலவுகிறது.
85 සීමාව රැඳෙන්න බලපාන්නට ඇති.
ප්‍රාදේශීය ලේකම්තුමා ඇවිල්ලා බලපෑම් කරනවලු මේ
தற்போது அவர்கள் முகாம்களிலேயே தங்கியிருக்கின்றனர். 31ஆம் திகதியின் பின்னர் வாடகை வீடுகளுக்கு செல்லுமாறு பிரதேச செயலாளர் அழுத்தம் விடுக்கின்றாராம். அவ்வாறு இல்லையாயின் அந்த நிதியை வழங்க முடியாது என கூறுகிறாராம். இதிலுள்ள சட்ட நிலைமை என்ன? இரண்டாவது விடயம், அரசாங்கம் காணியை வழங்குமாயின் வீடுகளை அமைத்து வாழ்வதற்கு தயாராக இருப்பதாக அந்த மக்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் அரசு அதிகாரிகள் அது தொடர்பில் சரியான பதிலை வழங்கவில்லை.
කියලා. නමුත් රාජ්‍ය නිලධාරීන් තාමත් ඒ සම්බන්ධයෙන් නිසි පිළිතුරක් දෙන්නේ නැහැ.
කිසිම කෙනෙක් සුරක්ෂිත මධ්‍යස්ථාන වලින් බලහත්කාරයෙන් ඉවත් කරන සූදානමක් නැහැ.
வலுக்கட்டாயமாக எவரையும் பாதுகாப்பு மத்திய நிலையங்களிலிருந்து அனுப்பப் போவதில்லை. வசதிகளை ஏற்படுத்தியதன் பின்னரே அவர்களை வீடுகளுக்கு அனுப்பி வைக்க வேண்டியுள்ளது. எனவே யாருக்கும் அவ்வாறு அழுத்தம் விடுக்க வேண்டிய தேவையில்லை. பிரதேச செயலாளர்கள் தமக்கான பொறுப்பை உரிய முறையில் நிறைவேற்றுவார்கள் என நினைக்கின்றேன். அதிகூடிய மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளமையால் அரசு அதிகாரிகளின் செயற்பாடுகளில் நிலைமைக்கமைய சிறிதளவு தாமதம் ஏற்பட முடியும். மீண்டும் உரிய பிரதேச செயலாளர்களிடம் கலந்துரையாடுகிறேன். மக்களின் இயல்பு வாழ்வை கூடிய விரைவில் வலிமைக்கு கொண்டு வருவதே எமது நோக்கமாகும்.
අපිට උවමනාව තිබෙන්නේ ඉක්මනට මේ ජන ජීවිතය යථා තත්ත්වයට පත් කරන එක.